அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளிலும் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் சொல்லியபடியே அவர் உங்களையும் என்னையும் 1000 மடங்கு ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துவாராக. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த 1926வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக மிக முக்கியமான ஒரு காரியத்துக்காக ஜெபிக்கலாம். அதாவது சபையை சுற்றிலும் இருக்கிற, அதாவது சபைக்கு முன்னே பின்னே வலது இடதுபுறத்தில் இருக்கிற குடும்பங்கள் முதலாவது சபைக்குள்ளே வரும்படியாக காலை மன்னா நேராகி ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் ஒவ்வொரு சபைக்கும் ஆண்டு அற்புதங்களை செய்வாராக. ஆமேன். சோத்திரம். இந்த 1926வது காலை மன்னா நிகழ்ச்சியிலே நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு தீர்க்கமாக சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தை என்று பார்க்கும்போது, கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள். அல்லேலூயா. என்ன பாஸ்டர் ஒவ்வொரு வாரமே தான் சொல்லுன்னு நினைக்கிறீங்களா? கர்த்தருடைய ஆலயத்தில் அவ்வளோ மகிமை இருக்கிறது. கர்த்தருடைய ஆலயத்தில் ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. கர்த்தருடைய ஆலயத்திலே நமக்கு மன ஆறுதல் உண்டாகிறது. கர்த்தருடைய ஆலயத்திலே சமாதானம் உண்டாகிறது. கர்த்தருடைய ஆலயத்திற்கு போகும்போது அவர் நமக்கு நன்மையான காரியங்களை சொல்வார். அதனால் தான் சொல்லப்பட்டிருக்கிறது ஏசாயாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள், அவர் நமது வழிகளை நமக்கு போதிப்பார். அல்லேலூயா. இந்த ஆசீர்வாதமான காலவேளையில கர்த்தர் நம்மோடு கூட இடைபடுகிறது என்னன்னு பார்க்கும்போது, தேவனுடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள், அங்கே அவர் நமது வழிகளை போதிப்பார். ஆலயத்துக்கு எதுக்கு போகணுமா? ஆலயத்திற்கு நான் நீங்கள் போகும்போது நம்முடைய வழிகளை அங்கே தான் ஆண்டவர் போதிப்பார். நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார். ஆண்டவருடைய உண்மை உத்தமான வழிகளை நமக்கு போதித்து காட்டுவார். அல்லேலூயா. ஏன் நம்ம அங்கே இங்கே போறதை விட்டுட்டு தேவன் நமக்கு தந்திருக்கிற தேவாலயத்திற்குள்ள போகும்போது அவர் தமது வழியை நமக்கு வெளிப்படுத்துவார். நம்ம என்ன செய்யணும், ஏது செய்யணும், யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு தமது வழியை குறித்து அவர் நமக்கு போதிப்பார். ஆகையினால தான் நம்ம சபைக்கு போகணுங்கிறது, தேவாலயத்துக்கு போகணுங்கிறது. தேவாலயத்திற்கு போகாம நம்ம அங்கே இங்கே போனோம்னு வச்சுங்களேன், அவர் தமது வழியை நமக்கு போதிக்க மாட்டார். அல்லேலூயா. ஆனால் வேதம் சொல்கிறது, நாம் தேவனுடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள், அப்பொழுது அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார். நம்ம என்ன செய்யணும், நம்ம எப்படி ஜெபிக்கணும், நம்ம எப்படி வாழணும், நம்ம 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 எதை உடுத்தணும், நம்ம எதெல்லாம் பேசணுங்கிறத தமது வழிகளை அவர் நமக்கு போதிப்பார். நமக்கு உண்மையான சத்தியத்தை போதிக்கிற ஒரே இடம் அப்படின்னா அது தேவனுடைய ஆலயம் தான். அல்லேலூயா. தேவனுடைய ஆலயத்தில் தான் அங்கே சத்தியம் அங்கே போதிக்கப்படுகிறது. அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனம் வெளிப்படும். ஏனெனில் சீயோனில் வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும். ஏன்னா கர்த்தருடைய ஆலயத்துக்கு போயாச்சு அப்படின்னா நமக்கு ஒரு சமாதானம், நமக்கு ஒரு நிம்மதி, நமக்கு ஒரு விடுதலை, நமக்கு ஒரு ஆசீர்வாதம், நமக்கு ஒரு உயர்வு. உங்க குடும்பத்தில் மங்களகரமான காரியங்கள், உங்க குடும்பத்தினுடைய காரியங்களை கர்த்தர் அங்க போனாதாங்க வெளிப்படுத்துவாரு. அங்க போனாதான் ஆண்டவருடைய ஆவியானவர் நமக்கு தீர்க்க தரிசனம் மூலமாக நமக்கு போதிப்பார். ஊழியக்காரங்க அங்க இருக்கிறாங்க, அவங்க மூலமா கர்த்தர் தம்முடைய வழிகளை நமக்கு போதித்து காட்டுவார். அதனால தான் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள். சும்மாத்துக்கு கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகலன்னு சொல்லாங்க. அங்க போனாதான் உண்மையான சத்தியத்தை அறிந்து கொள்ள முடியும், உண்மையான வழி நடத்தலை அறிந்து கொள்ள முடியும். ஏன்னா அங்கே ஆவியானவர் இருக்கிறார். ஆவியானவர் அங்கே இருக்கும்போது நம்மை சகல சத்தியத்துக்குள்ளும் வழிநடத்திடுவார். ஏன் பார்க்கும்போது அங்கே இயேசு இருக்கிறார். ரெண்டாவது அங்கே இயேசு இருக்கிறார். இயேசு இருக்கிற ஆலயத்துக்கு போகும்போது அங்கே நமக்கு விடுதலை உண்டாகிறது. பைபிளை போட்டிருக்கிறது, 18 வருஷமாய் சாத்தான் கட்டி வைத்திருந்த ஒரு சகோதரிக்கு ஆண்டவர் தேவனுடைய ஆலயத்தில் வைத்துதான் அவர் விடுதலை கொடுத்தார். அதனால சொல்லப்பட்டு கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள், அவர் தமது வழிகளை போதிப்பார். அல்லேலூயா. நம்ம வந்து அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு சொல்லி கேப்பார் பேச்சு கேட்டு இருக்கிற ஸ்தானத்தை விட்டு வெளியே போயிடக்கூடாது. வெளியே போனவங்க கதை போகிறோம் பார்க்குறோம். வெளியே போனவங்க கதை போகிறான், பண்ணி திங்கிறதுக்கு தவிடு கூட கிடைக்காம அலைஞ்சு வந்திருக்கிற பார்த்துருக்குறோம். ஆகவே கர்த்தர் நம்மளை எந்த ஆலயத்தில் வைத்திருக்கிறாரோ அதே ஆலயத்திற்கு ஒவ்வொரு நாள் தொடர்ந்து போய்கொண்டே இருக்கும்போது அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார், நம்ம குடும்பத்துக்கு தேவையான மன்னாவை கொடுப்பார். நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நல்ல காரியத்தை வாய்க்க பண்ணி கொடுப்பார். நாம் செய்கிற வேலைகளில் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை உண்டு பண்ணுவார். நாம் செய்கிற ஊழியத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி உண்டாகிறது. ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். ஆண்டவர் தந்த ஆத்துமாக்களை அவர் வருகைக்கு ஆயத்தப்படுத்துகிற ஒரே இடம் தேவனுடைய ஆலயம்தான்.
ஏன் அப்படின்னா அவர் ஆலயத்தை சந்திக்க வரப்போகிறார். நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. அல்லேலூயா. அதனால தான் அங்கே ஏசாயா மூலமாக கர்த்தர் பேசுகிறாரு, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள், அவர் தமது வழிகளை போதிப்பார். நம்ம ஆண்டவருடைய ஆலயத்திற்கு உண்மையாய் போவோம் என்று சொன்னால் ஆண்டவர் தமது வழிகளை நமக்கு போதித்து நம்ம ஆசீர்வதிப்பார். சொல்லுவார், நான் நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன். கர்த்தர் சொல்லியிருக்கிறார்ல, கண்டிப்பாக செய்வார். நமக்கு வேற எங்கேயும் ஓட வேண்டாங்க. ஆண்டவர் இன்னைக்கு நம்ம என்ன செய்யணுங்கிறது உங்களுக்கு புரியணுமா? தேவாலயத்துக்கு போங்க, அங்கே ஜெபம் பண்ணுங்க, அவர் தம் வழியை போதிப்பார். அல்லேலூயா. நான் அங்கே போகிறேன், இங்கே போய் கேட்க போகிறேன், அந்த நாட்டை கேட்க போகிறேன், இந்த நாட்டை கேட்க போகிறேன், அங்கே நாள் பார்க்க போகிறேன், நட்சத்திரம் பார்க்க போகிறேன்னு போகணும்னு வச்சுங்களேன், நம்ம தாறுமாறாக போயிடுவோம். அல்லேலூயா. தேவனுடைய ஆலயத்துக்கு போங்க, அங்கே ஜெபம் பண்ணுங்க, அவர் தமது வழியை ஊழியக்காரன் மூலமாக நமக்கு போதிப்பார். அல்லேலூயா. நீங்கள் உங்களுக்கு எப்படி பேசினா புரிந்து கொள்வீங்களோ அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களோட இடைப்படுவார். சரியா? அப்போ நீங்கள் ஆலயத்துக்கு போகிறதை விட்டு விடாதீர்கள். அல்லேலூயா. தேவனுடைய ஆலயத்துக்கு போங்க, அங்கே அவர் தமது வழியை வெளிப்படுத்துவார். ஜெபம் பண்ணுமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் தேவனுடைய ஆலயத்துக்கு போகும்போது நீங்கள் உங்கள் வழிகளை எனக்கு போதிக்கிறீங்கப்பா, காட்டுறீங்க. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து நடத்துங்க. உங்கள் ஆலயத்துக்கு தொடர்ந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் இயேசு ஆசீர்வதிப்பார்.